தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க, மந்திரம் சத்தமாக சொல்லணுங்களா மெதுவாக சொல்லணுமா அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. பொதுவாக சிவ பஞ்சாச்சாரங்கள் கூட பாருங்கள், உட்காந்து நம்ம சப்பங்கல்லிட்டு கோயிலில் கிழக்கு பார்த்த மாதிரி உட்காந்து சொல்லுவோம் இல்லைங்களா. ஒரு சித்தர்கள் வந்து தியானம் பண்ணிங்கன்னா அந்த ஓம்ன்ற ஓங்கார ஒளி மட்டும்தாங்க கேட்கும், மற்றதெல்லாம் கேட்காதுங்க. இப்போ நம்ம யாரையா திட்டுவோம்னா அந்த வாயில் முணுமுணுப்போம் இல்லை, அதுபோல் வெளியும் கேட்காம உள்ளும் கேட்காம இந்த உதட்டு அளவில் அசைவுகள் பண்ணி சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு வலிமை அதிகங்க. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஓம் நம சிவாய. இந்த மாதிரி ஒரு ஓங்கார ஒளியில் உக்காந்துங்க மறந்து நீங்கள் எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த கோயிலுக்கு கடவுளை மனசில் நினச்சி போட்டுங்க. இங்கே சிவ பஞ்சாச்சாரங்கள் சொல்லும் போதுங்க புருவ மத்தியில் அந்த சாமி நிறுத்திக்கோணுங்க. நிறுத்தி போட்டு இந்த ஓம் மந்திரங்களை சொல்லணுங்க. சொல்லும் போது நமக்கு அதுக்குண்டான பலாபலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஜபம் என்பது உதடுகள் அசையாமல் மனதிற்குள் சொல்லக்கூடுவதே ஜபங்களாகும். காயத்ரி ஜபம் சொல்லாங்க, மூல மந்திரம் சொல்லாங்க. ஸோ இந்த மாதிரி மந்திரங்களை வந்து உதடு அசையாமல் மனதிற்குள் ஜபம் செய்யும் போது அதனுடைய முழுமையான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் பிரயாணம் செய்வதும் மந்திரங்களை அச்சயம் சுத்தம் சரி செய்வதும் ஸ்வரத்துடன் செய்யணுங்க. எந்த ஒரு ஒளி இருந்தாலுமே நல்ல ஸ்வரத்துடன் அமைதியாக செய்யும் போது அதனுடைய ஆற்றல் வந்து உங்களுக்கு வெளிப்படுத்துங்க. உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்வு தைரியங்களை கொடுக்குங்களாமா. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.